வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட டாக்டர் தரன் ஷா அப்புறம் ஜே ஷெட்டி இவங்களுக்கு இடையிலான ஒரு உரையாடலோட முக்கிய அம்சங்களை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். டாக்டர் ஷா வந்து ஒரு அறுவை சிகிச்சை நிபுணரா இருந்து இப்போ செயல்பாட்டு மருத்துவ நிபுணரா மாறி இருக்காரு.
ஆமா, அவரோட சொந்த உடல்நல பிரச்சனைகள் தான் அதுக்கு காரணம் சொன்னாரு.
ஆமா, பாரம்பரிய மருத்துவம் பெரும்பாலும் நோயை சரி பண்றத பார்க்கும்போது இந்த செயல்பாட்டு மருத்துவம் வந்து ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது, நோயை தடுக்கிறது இதுல எப்படி உதவுதுன்னு இந்த உரையாடல்ல பார்க்கறோம்.
சரி, இந்த அலசலோட நோக்கம் வந்து உங்களுக்கு உடல் மன ஆரோக்கியத்துக்கான சில நடைமுறைக்கு ஏத்த அறிவியல் அடிப்படையிலான உத்திகளை சொல்றதுதான். எல்லா தகவல்களையும் சொல்லி குழப்பாம அந்த எயிட்டி டுவெண்ட்டி விதி இருக்கு இல்லையா, அத மையப்படுத்தி, அதாவது குறைந்த முயற்சியில அதிக பலன் தர்ற விஷயங்களை மட்டும் பாப்போம்.
ஆமா ஆமா. அருமை. சரி, அப்போ வாங்க உள்ள போலாம். முதல் விஷயம் ஊட்டச்சத்து. டாக்டர் ஷா சொல்ற மாதிரி கடந்த ஒரு ஐம்பது வருஷத்துல நம்ம உணவு பழக்கம் பயங்கரமா மாறிடுச்சு.
ம்
குறிப்பா இந்த அல்ட்ரா ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ், அதாவது தீவிரமா பதப்படுத்தப்பட்ட உணவுகளோட பெருக்கம் தான் பெரிய பிரச்சனை இல்லையா?
ஆமா, அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஆனா அதுக்கான எயிட்டி பர்சன்ட் தீர்வு சொல்லப்போனா ரொம்ப சிம்பிள்.
ஓ, அப்படியா?
இந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகளை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துட்டு நல்ல ஃப்ரெஷ்ஷான, முழுமையான, முடிஞ்சா ஆர்கானிக் உணவுகளை சாப்பிடுறது. இதுவே பசியை நல்லா கட்டுப்படுத்தும்.
சரி சரி.
தேவையில்லாம ஸ்நாக்ஸ் சாப்பிடுறது குறைக்கும். இதுவே ஒரு நல்ல ஆரம்பம்.
ஓகே. அடுத்து வந்து இரத்த சர்க்கரை அளவு, அந்த குளுக்கோஸ் ரெஸ்பான்ஸ். இங்க வந்து சாப்பிடுற வரிசை முக்கியம்னு டாக்டர் ஷா சொல்றாரு.
ஆமா, காய்கறிகள் முதல்ல, அப்புறம் புரதம், கொழுப்பு.
கடைசியா மாவு சத்து, சிஜிஎம், அதாவது தொடர்ச்சியான குளுக்கோஸ் மானிட்டர் கூட இதுக்கு ஹெல்ப் பண்ணும்னு சொல்றாரு. உங்க உடம்புக்கு எது சரி எது தப்புன்னு பார்க்க.
H B A one C அளவையும் கவனிக்கணும் இல்லையா?
கண்டிப்பா. H B A one C நீண்ட கால கட்டுப்பாட்டிற்கு அவசியம். அதோட புரதம், புரதத்தோட முக்கியத்துவத்தை நாம கண்டிப்பா பேசணும்.
ம் பொதுவா உங்க உடல் எடை ஒரு பவுண்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு கிராம் புரதம் தேவை.
ஓஹோ.
இது தசை வளர்ச்சியை பாதுகாக்கும். முக்கியமா வயசாகும்போது ரொம்ப முக்கியம். பயோ இம்பிடன்ஸ் ஸ்கேல், அந்த இன்பாடி ஸ்கேன் மாதிரி வச்சு உங்க தசை அளவை பார்க்கலாம்.
சரி, சைவ உணவு சாப்பிடுறவங்க?
எப்படி? அவங்க பட்டாணி, புரத பவுடர் அந்த மாதிரி விஷயங்களை சேர்த்துக்கலாம். புரதம் மாதிரியே காய்கறிகளும் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எண்ணூறு கிராம்.
எண்ணூறு கிராம்.
ஆமா, பல நிறங்கள்ல. நார்ச்சத்து, நுண்ணூட்ட சத்துக்களுக்கு. பூச்சிக்கொல்லி மருந்து பத்தி தெரிஞ்சுக்க E W G dot ஓஆர்ஜில அந்த டர்ட்டி டோசன் கிளீன் ஃபிஃப்டீன் லிஸ்ட பார்க்கலாம்.
சரி சரி. அடுத்து உடற்பயிற்சி. இது வந்து நாம நினைக்கிற மாதிரி ஜிம்முக்கு போறது மட்டும் இல்ல போல.
இல்லவே இல்ல. மிக முக்கியமானது என்னன்னா உட்கார்ந்தே இருக்கிறத குறைக்கிறது, அந்த செடென்டரி பிஹேவியர்.
ஆமா.
ஒரு மணி நேரத்துக்கு மேல தொடர்ச்சியா உட்கார்ந்திருந்தா அது ஆயுள குறைக்கலாம்னு சொல்றாங்க நிறைய ஆய்வுகள்.
அப்போ சின்ன சின்ன இடைவெளி கூட முக்கியம்னு சொல்றீங்க.
ஆமா, ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நாப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கும் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் எழுந்து நடந்தாலே போதும். இதுக்கு பேரு எக்ஸசைஸ் ஸ்நாக்னு சொல்றாங்க.
Exercise snack, okay.
அதுவே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதோட வலிமை பயிற்சி, அதாவது ஸ்ட்ரென்த் ட்ரைனிங், அப்புறம் கார்டியோ, அந்த ஜோன் டூ மாதிரி நண்பர்களோட சேர்ந்து பண்ற உடற்பயிற்சி, இது எல்லாமே நீண்ட காலத்துக்கு நல்லது.
சரி, அடுத்த முக்கியமான தூண் வந்து தூக்கம். எவ்வளவு நேரம் தூங்கணுங்கிறத விட தூக்கத்தோட தரம், அந்த குவாலிட்டி தான் முக்கியம்னு சொல்றாங்க.
ஆரா ரிங் மாதிரி கருவிகள் இதுக்கு உதவும். உங்க ஆழ்ந்த உறக்கம், ஆரியம் உறக்கம் இதெல்லாம் பார்க்கலாம்.
இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் ஸ்லீப் ஆப்னியா, அதாவது தூக்கத்துல மூச்சு திணறல்.
ஆமா, இது நிறைய பேருக்கு இருக்கானே தெரியாது. ஆபத்தானது. ஸ்டாப் பேங் கொஸ்டினேர்னு இருக்கும் ஆன்லைன்ல. அதை வச்சு உங்க ரிஸ்க் லெவல் என்னன்னு பார்க்கலாம்.
ஓ, அப்படியா?
சந்தேகம் இருந்தா டாக்டரை பார்க்கறது நல்லது. நல்ல சிகிச்சைகள் இருக்கு இதுக்கு.
தூங்குற சூழலும் முக்கியம் இல்லையா? ரூம் வந்து குளிர்ச்சியா, இருட்டா, அமைதியா இருக்கணும்.
ஆமா, சுமார் பதினெட்டு டிகிரி செல்சியஸ். தேவைப்பட்டா ஒயிட் நாய்ஸ் மிஷின் யூஸ் பண்ணலாம். காலையில எழுந்ததும் கொஞ்சம் வெயில்ல நிக்கிறது நல்லது. உங்க உடலோட கடிகாரத்தை சரி பண்ணும்.
படுக்கைக்கு போறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடறதை நிறுத்தணும். எலக்ட்ரானிக்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் தூக்கத்துக்கு நல்லது.
சரி, இறுதியா ஒரு முக்கியமான கருத்து என்னன்னா, உங்க ஆரோக்கியத்தோட சிஇஓ நீங்க தான். உடம்பு சொல்றத கேட்கணும். ஆனா அத மட்டும் நம்பாம சில முக்கிய எண்களை, கேபிஐஸ தொடர்ந்து கண்காணிக்கணும்.
உதாரணத்துக்கு?
ஹெச்எஸ்சிஆர்பி, இது வந்து உடம்புல வீக்கம் இருக்கான்னு பார்க்க. இதய ஆரோக்கியத்துக்கு ஆப்போபி, எல்பிஏ, இது சாதாரண கொலஸ்ட்ரால் டெஸ்ட்டை விட துல்லியமா ரிஸ்க் சொல்லும். அப்புறம் விட்டமின் டி, ஹெச்பிஏ ஒன் சி, தசை அளவு.
ஆமா, இந்த மாதிரி டேட்டா இருந்தா பிரச்சனை பெருசாகிறதுக்கு முன்னாடியே நம்ம பாத்துக்கலாம். புற்றுநோய் மாதிரி விஷயங்களை கூட ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்க இப்போ முழு உடல் எம்ஆர்ஐ, லிக்விட் பயாப்சி எல்லாம் இருக்கு.
ம் இந்த சிஇஓ வேலையில இன்னொரு பகுதி நச்சுக்களை குறைக்கிறது. வீட்ல நல்ல air purifier, water purifier, R O system வைக்கிறது.
சரி.
முடிஞ்ச வரைக்கும் ஆர்கானிக் உணவு, அப்புறம் இந்த திங்க் டர்ட்டி மாதிரி ஆப்ஸ் யூஸ் பண்ணி அழகு சாதன பொருட்கள்ல நச்சில்லாம பாத்துக்கிறது. இப்படி பல வழிகள் இருக்கு.
ஆக இன்னைக்கு நாம பார்த்ததுல முக்கியமானது என்னன்னா, ஆரோக்கியம்ங்கிறது ஒரு பெரிய கஷ்டமான இலக்கு இல்ல.
ஆமா.
சின்ன சின்னதா தொடர்ந்து செய்யற அறிவியல் அடிப்படையிலான செயல்கள் மூலமா, குறிப்பா அந்த எயிட்டி டுவெண்ட்டி விதியை பயன்படுத்தி, அதாவது முக்கியமான விஷயங்கள்ல கவனம் செலுத்தி நம்ம பெரிய மாற்றங்களை கொண்டு வர முடியும்.
வெறும் நோய் இல்லாம இருக்கிறத விட உங்க ஆரோக்கியத்தை நீங்களே ஒரு சிஇஓ மாதிரி நிர்வகிக்கிறது தான் உண்மையான இலக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்க உடம்போட சிக்னல்ஸ், இந்த முக்கிய எண்கள், இதையெல்லாம் வச்சு நீங்களே உங்க ஆரோக்கியத்தை வடிவமைக்கலாம்.
சரி, இதோ உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை. இந்த வாரம் உங்க ஆரோக்கியத்தோட சிஇஓவா நீங்க கவனம் செலுத்த போற ஒரு குறிப்பிட்ட எண் என்ன? இல்லைனா நீங்க மாத்த போற ஒரு சின்ன ஆனா முக்கியமான பழக்கம் என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.